Adhik Ravichandran இயக்கத்தில் நடிகர் Ajith நடிப்பில் குட் பேட் அக்லி திரைப்படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு Ajith ஃபேன்ஸை என்டர்டெயின் பண்ணி படம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நியூட்ரல் ஆடியன்ஸ் படம் பார்த்து கொஞ்சம் மிக்சடான ரிவ்யூஸ் வந்தாலும் படத்துக்கு ப்ராஃபிட் தான் அப்படின்ற மாதிரி படம் கிட்டத்தட்ட வெற்றி படம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Ajith அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 60க்கும் அதிகமான படங்கள் நடிச்சிட்டாரு. ஆனால் adhik ravichandran மட்டும்தாங்க Ajith-ஐ ப்ராப்பராக ரசிகர்கள் எப்படிலாம் விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபிலிமையும் காமிச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்தை எங்களுக்கு அழகாக ஜாலியாக என்டர்டெயின் பண்ணுற மாதிரி கொண்டு போயிருக்காரு. தியேட்டரே திருவிழா மாதிரி ஒரு கான்சர்ட் மாதிரி வைபாக இருக்குது அப்படின்ட்டு ஆதிக் ரவிச்சந்தரை புகழ்றதை பார்க்க பார்க்க முடியுது. ஸோ இப்போ தான் எல்லாருக்குமே ஒரு கேள்வி வருது, ஏன் adhik ravichandran மட்டுமே Ajith ரசிகர்கள் கொண்டாடிட்டே இருக்காங்க? இத்தனை வருஷம் இத்தனை படங்கள் அவர் பண்ணியிருக்காரு, பல இயக்குநர்கள் அவர் கை கொடுத்துருக்காங்க, பல இயக்குநர்கள் அவரை தூக்கி விட்டுருக்காங்க, அவரை எல்லா தரப்புலையும் கொண்டு போய் சேர்ந்துருக்காங்க, ஏன் ஆதிக்கம் மட்டும் கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே எல்லா பக்கமும் எழுதுறதை நாம் பார்க்க முடியுது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நடிகர் Ajith-க்கு கை கொடுத்த அவருடைய வளர்ச்சியில் முக்கியமான பங்கு வகித்த சில இயக்குநர்களை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் KS Ravikumar. Tamil சினிமாவினுடைய முக்கிய இயக்குநர்களில் ஒருத்தர், முன்னணி இயக்குநர்களையுமே ஒருத்தர். ஸோ அவருடைய படங்கள் நாம் எல்லாத்தையும் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட எல்லா டைப்புமே இந்த ஏபிசின்னு எல்லா சென்டர்லையும் போகிற மாதிரியான ஒரு படத்தை அவர் கொடுப்பார். குறிப்பாக அவர் படத்தில் காமெடி இருக்கும், எமோஷனல் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், எல்லாமே கலந்து ஒரு ஜனரஞ்சகமான படத்தை மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தோடு கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான் KS Ravikumar. அப்படி KS Ravikumar நடிகர் Ajith-ஐ வச்சு 2 படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டுமே வீல ஆரம்பிக்கக்கூடிய படங்கள் தான். ஸோ இந்த குட் பேட் அக்லியில் கூட நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். அந்த 2 படம் பேர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, வேறு எந்த படங்களும் இல்லை. வில்லன் அண்ட் வரலாறு. இதில் வில்லன் திரைப்படம் தான் முதல் முதல்ல 2 பேருமே சேர்ந்து நடிக்கக்கூடிய படம். ஸோ அந்த படத்தில் Ajith அவர்கள் டபுள் ஆக்ஷனாக பண்ணியிருப்பாங்க. ஒரு Ajith நார்மலாகவும் இன்னொரு Ajith வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டரில் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. குறிப்பாக அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு பாட்டை கூட குட் பேட் அக்லியில் திரும்ப பயன்படுத்தியிருப்பாங்க. ஆடியில் காத்தடிச்சா அப்படின்ற பாட்டு வந்து திரும்பவும் இதில் பயன்படுத்தியிருப்பாங்க. இரண்டாவதாக அவங்க 2 பேருமே சேர்ந்து நடிக்கிற ஒரு திரைப்படம் காட்ஃபாதர்னு சொல்லப்படக்கூடிய வரலாறு திரைப்படம். அந்த படத்தில் Ajith அவர்கள் 3 கெட்டப்பில் நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட 3 கேரக்டர் அதில் பண்ணியிருப்பார். அந்த படம் வசூல் ரீதியாக கொஞ்சம் அடி வாங்கினாலும் விமர்சன ரீதியாக பாராட்டுகளை வாங்குச்சு. குறிப்பாக நடிகர் Ajith வந்து அவர் மாஸ் மட்டும் காமிக்கிறல, அவர் வந்து நல்ல பெர்ஃபார்மர் அப்படிங்கிறத நிரூபித்த ஒரு படம் வரலாறு திரைப்படம். ஏன்னா அந்த படத்தில் அவர் வந்து அந்த பரதநாட்டியம் ஆடக்கூடிய அந்த ஒரு காட்சிகள், அந்த ஒரு அப்பா கேரக்டரில் அவர் பண்ணிடக்கூடிய விஷயங்கள் வந்து பலரும் பாராட்டப்பட்டது. பல முன்னணி நடிகர்கள் நடிக்க தயங்குற ஒரு கதாபாத்திரத்தை Ajith அவர்கள் ஏற்று நடிச்சிருந்தார் அப்படின்ட்டு அவரை அப்படி பாராட்டினாங்க எல்லாருமே. படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த படத்தில் ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைச்சிருப்பார். பாடல்களும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது. அவர் நெகட்டிவ் ஷேடும் பண்ணுவார் அப்படிங்கிறது அந்த ஒரு படத்தில் நாம் பார்த்துருப்போம். ஸோ நடிகர் அஜித்தினுடைய வளர்ச்சியில் KS ரவிக்குமாருக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக இன்னொரு இயக்குனர் நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா 4 படங்கள் தொடர்ச்சியாக Ajith-ஐ வச்சு அவர் பண்ணியிருக்காரு. கெஸ் பண்ணியிருப்பீங்க. அஜித்துடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து கடைசியாக ஒரு 2000 10 வரைக்கும் அவர் படங்கள் பண்ணியிருந்திருக்காரு. இயக்குனர் சரண் அவர்கள் Kadhal Mannan அப்படின்ற ஒரு டைட்டிலை கொடுத்து அதுக்கு பிறகு அமர்க்களம் ஆகட்டும், அட்டகாசம், கடைசியாக அசல் அப்படின்னு 4 திரைப்படங்கள் Ajith அவர்களை வச்சு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நம்ம ks ravikumar எடுத்துகிட்டோம் வைங்களேன், அவர் பண்ண 2 படங்களுமே வீல தான் ஆரம்பிக்கிற மாதிரி பண்ணியிருந்தார். வில்லன், வரலாறு. இவர் Kadhal Mannan தவிர்த்து மற்ற 3 படங்களும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சரண் வந்து அமர்க்களம், அட்டகாசம், அசல் அப்படின்னு ஏழ ஆரம்பிக்கிற மாதிரியே படங்கள் டைட்டில் வச்சுருக்காங்க. மேபி அது சென்டிமெண்ட்டாக என்ன அப்படின்றது தெரியல. இதில் Kadhal Mannan திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அஜித்தை வந்து இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு அப்போ இருக்கக்கூடிய அந்த 90s கிட்ஸ்க்கு தான் அவர் வந்து ஒரு காதல் மன்னனாக தெரிய ஆரம்பித்தார். காலகட்டம் பயங்கர அழகாக சாமிங்காக இருக்கார் அப்படின்ட்டு பெண்கள் எல்லாருமே அவரை வந்து ஒரு ஆதர்ச நாயகனாக பார்க்க ஆரம்பித்தாங்க. படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கு பிறகு அமர்க்களம் சொல்லவா வேணும், இளைஞர்கள் எல்லாத்தையுமே, அதாவது ஒரு ரக்கடு கேரக்டர் அது. ஸோ இளைஞர்கள் எல்லாத்துக்குமே அந்த வாசு அப்படின்ற கேரக்டர் ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்போவுமே கோவமாக இருக்கிறது, டென்ஷன் ஆகிறது அப்படின்னு பல இளைஞர்கள் அந்த வாசு கேரக்டரோட தங்களை கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. Ajith அவர்களுக்கும் ஷாலினிக்கும் உண்மையாகவே ஒரு காதல் ஏற்பட்டு அந்த படம் மூலமாக கல்யாணம் ஆகி இப்போ 2 குழந்தைகள் வந்து எல்லாருமே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு அட்டகாசம், தலை போல வருமா அப்படின்ற ஒரு பாட்டு தாங்க. வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு கலந்துக்கெல்லாம் ஜுவல் போட்டுக்கிட்டு Ajith அவர்கள் அப்படி கெத்தாக நடந்து வரக்கூடிய அந்த ஒரு போர்ஷன், அதுக்கே தேட்டரில் சில்லறையை சதற விடலாம், அப்படி ஒரு மாசாக இருக்கும். குறிப்பாக இப்போ வந்து GBU படத்தில் அந்த ஒரு வேடி சட்டை லோகோ மட்டும் தான் மிஸ் பண்ணிட்டாங்க. அதையும் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா Ajith ரசிகர்களுக்கு ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி இருந்திருக்கும். அந்த தலை போல வருமா பாட்டாகட்டும், தெற்கு சீமையில் என்ன பற்றி கேளு, இந்த பாட்டெல்லாம் Ajith ரசிகர்களுடைய ஒரு தேசிய கீதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு பாடல்கள். கடைசியாக அசல் படம் பண்ணாங்க சரணும் அவனும் சேர்ந்து. பட் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையலை. அந்த படத்தில் அஜித்துடைய கெட்டப்லாம் செம்ம கிளாஸாக மாசாக இருந்திருக்கும். பட் அந்த படம் பெரிய அளவில் வெற்றி அடையலை, ஒரு தோல்வி திரைப்படமாக தான் மாறுது. ஸோ Ajith அவருடைய இந்த ஒரு பயணத்தில் சரணுடைய பங்கு வந்து மிக முக்கியமான ஒன்று. அவர் பண்ண படங்களில் கிட்டத்தட்ட ஒரு 3 படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படங்கள். இவங்களுக்கு அடுத்தபடியாக இன்னொரு இயக்குனர், இவர் எல்லாருமே ட்ரோல் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியும். இப்போ நான் சொல்ல போகிற இயக்குனரை, ஐயோ நீங்கள் விட்டுருங்க Ajith படத்தை, நீங்கள் பண்ணாதீங்க பண்ணாதீங்க அப்படின்ட்டு. பட் நடிகர் அஜித்துடைய படங்களை ஃபேமிலியாக போய் பார்க்கலாம், அவருக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணதே இவர் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் தொடர்ச்சியாக 4 படங்கள், 4 படங்களுக்குமே we sentiment தான். வீல ஆரம்பிக்க மாதிரி டைட்டில் வச்சிருப்பாரு. வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம். இதில் வீரம் திரைப்படம் பொங்கலுக்கு ஜில்லா திரைப்படத்தோடு சேர்ந்து ரிலீஸ் ஆகுது. அந்த வீரம் திரைப்படத்தில் சால்ட் அண்ட் பெப்பரில் வேடி சட்டை போட்டுக்கிட்டு ஒரு வில்லேஜ் லுக்கு தான் அவருக்கு. அந்த விநாயகம் அப்படின்ற ஒரு கேரக்டரில் 4 தம்பிகளுக்கு அண்ணனா நடிச்சிருக்கக்கூடிய Ajith அவர்கள் பயங்கரமாக நடிச்சிருந்திருப்பார். அதுக்கு முன்னாடி அதுக்கு மங்காத்தா ஆகட்டும், பில்லா ஆரம்பம்னு வரிசையாக அவர்கள் ஒரு கிளாஸ் படங்களாக வந்துச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் Ajith படங்கள் உட்காந்து பார்க்க முடியாது, அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது, பொழுதுபோக்காக இருக்காது அப்படின்ற விமர்சனங்கள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதை பிரேக் பண்ணவர் இந்த ரீசெண்ட் டைமில் வந்து இயக்குனர் சிவா அப்படின்னு என்ன சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து Ajith படத்தை பார்க்கலாம், ஜாலியாக இருக்கும், நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பாதையை Ajith அவர்களுக்கு ரீசெண்ட் டைமில் ஒரு போட்டு கொடுத்தாரு. அதை மாற்றியும் காமிச்சார். வீரம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன ஜில்லா படத்தோட போட்டி போட்டு ஜில்லா படத்தை விட அதிக அளவு பாராட்டுகளையும் வசூலையும் இந்த வீரம் திரைப்படம் குவிக்குது. அதுக்கு அடுத்து திரும்பவும் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுறாங்க. இந்த தடவை வேதாளம் அப்படின்ற டைட்டில் வச்சு முதல் படத்தில் காதலை காப்பாற்றுறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களாக இருக்கும். இந்த படத்தில் தங்கச்சிக்காக ஒரு படம், தங்கச்சி சென்டிமெண்ட்டை வச்சு கொல்கத்தாவில் நடக்கிற மாதிரியான கதைக்களங்களை வச்சு வேதாளம் அப்படின்ற ஒரு படத்தை பண்ணாங்க. இந்த படத்துக்கு வந்து விமர்சன ரீதியாக படம் கொஞ்சம் அடி வாங்கினாலும் படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் வாங்குச்சு. அதுக்கு பிறகு விவேகம் திரைப்படம், Ajith அவர்கள் செம்ம கிளாஸ் லுக்கில் இந்த விவேகம் படத்தில் இருப்பாங்க. ஆனால் அந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா அந்த படத்துக்காக போட்ட உடல் உழைப்பு, அந்த கஷ்டங்கள்லாம் நம்ம மேக்கிங் வீடியோவில் நிறைய பார்க்க முடிஞ்சது. பட் அந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை, மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது. ஐயோ நீங்கள் அஜித்தை விட்டுருங்க, நீங்கள் வேறு யாரையா வச்சு படம் பண்ணுங்க அப்படின்ட்டு Ajith ரசிகர்கள் சோஷியல் மீடியாவில் ஓப்பனாகவே பேசுகிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. பட் Ajith அவர்கள் சிவா மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருந்தார். சிவாவால் முடியும், சிவா எனக்கு 3 படம், ஒரு படம் தான் ஃபெயிலியர் ஆயிருக்கு, 2 படம் நல்ல படம் கொடுத்துருக்காங்க, அடுத்த படத்துக்கும் சிவா வச்சு பண்ணுவோம் அப்படின்ட்டு திரும்பவும் போகிறாங்க. விஸ்வாசம் அப்படின்னு இந்த முறை டைட்டில் வச்சு போகிறாங்க. ஐயோ அவ்வளோதான் Ajith கெரியர் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் சோழியை முடிச்சிட்டாரு சிவா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கப்ப பேட்ட திரைப்படத்தோட அந்த விஸ்வாசம் திரைப்படம் ரிலீஸ் ஆகி பேட்ட திரைப்படத்தை விட அதிக அளவு கலெக்ஷனையும் பாராட்டுகளையும் இந்த விஸ்வாசம் படம் வாங்குது. குறிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் திரும்ப Ajith படத்துக்கு தியேட்டருக்குள்ளே வந்து உட்காந்து கிளைமேக்ஸ்லாம் கண் கலங்கி அவங்க போகிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அப்பா பொண்ணு அந்த ஒரு சென்டிமெண்ட்டோட ஒரு வில்லேஜ் பேக்ரவுண்டில் ரொம்பவும் அழகான ஒரு படத்தை சிவா வந்து கொடுத்துருப்பாரு Ajith அவர்களுக்கு. விஸ்வாசம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையுது. ஸோ 4 படங்களில் ஒரு படம் மட்டும்தான் ஃபெயிலியர், மற்ற 3 படங்களுமே Ajith அவர்களுக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க இப்போ ஆதிக்கு தான் அவர் காப்பாற்றிருக்காரு அப்படின்னு. ஆதிக்கு முன்னாடியே சிவா அந்த ஒரு வேலையை பண்ணிட்டாரு அப்படின்னு நாம சொல்லலாம். இல்லை விஸ்வாசம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையுது. விஸ்வாசம் திரைப்படம் வெற்றி அடைஞ்ச பிறகு தான் ஓகே, ஏன்னா அது பேட்ட திரைப்படத்தோட மோதி ஜெயிக்குது. அப்போ தான் ரஜினி அவர்கள் விஸ்வாசம் படத்தை பார்த்துட்டு சிவா நாம படம் பண்ணுவோம், எனக்கு ஒரு கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு பிறகு அண்ணாத்த உருவாகுது. பட் அண்ணாத்த திரைப்படம் அன்ஃபார்ச்சுனேட்லி அது தோல்வியில் தான் முடிவடைஞ்சது. ஸோ அதுக்கடுத்து இன்னொரு மிக முக்கியமான இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத். தொடர்ச்சியாக 3 படங்கள், நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு. இதில் நேர்கொண்ட பார்வை படம் எல்லாருக்குமே தெரியும். அது ஹிந்தியில் வெளியான பிங்க் படத்தினுடைய ரீமேக். அந்த திரைப்படத்தை Ajith அவர்கள் ஏற்று நடிச்சிருப்பார். போனி கபூர் அந்த படத்தை பிரசன்ட் பண்ணியிருப்பார். அந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுது. ஸோ அதுக்கு பிறகு எல்லாருமே எதிர்பார்த்த படம் திரும்பவும் அடுத்த படம் ஹெச் வினோத் டேரக்ஷனில் தான் அப்படின்றத அறிவிக்கிறாங்க. போனி கபூர் தான் இதையும் தயாரிக்க போகிறாங்க அப்படின்னு. பட் இந்த முறை வந்து ஹெச் வினோத் வந்து அவருடைய சொந்த ஸ்டோரி, அதாவது அவருடைய ஒரிஜினல் கதையை வச்சு பண்ண போகிறாரு. ஏன்னா ஹெச் வினோத்தினுடைய முந்தைய படங்கள் தீரன் அதிகாரம் ஒன்றாகட்டும், சதுரங்க வேட்டை மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது. அந்த மாதிரியான ஒரு படத்தை ஹெச் வினோத் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வலிமை திரைப்படம் வந்தது. பட் வலிமை திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகல. இன்னொன்று அந்த வலிமை படத்துக்கான அப்டேட் கேட்டு கேட்டு Ajith ரசிகர்கள் நொந்து போயிட்டாங்க. அப்படி எதிர்பார்ப்போட வெளியான அந்த திரைப்படம் தோல்வியில் தான் முடிவடைஞ்சது. அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக ஹெச் வினோத் வந்து துணிவு திரைப்படம் பண்ணார். துணிவு திரைப்படம் வாரிசு திரைப்படத்தோட மோதி ஒரு நாளில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. பட் வாரிசு திரைப்படத்தை விட துணிவு திரைப்படம் எவ்வளவோ பெட்டர் அப்படின்ட்டு மிகப்பெரிய விமர்சன ரீதியாக மிகப்பெரிய வெற்றி வந்து துணிவு படத்துக்கு கிடைக்குது. ஸோ 3 படங்கள் தொடர்ச்சியாக h.vinoth வந்து கொடுக்குறாரு. ஸோ இந்த 4 பேர் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னொருத்தர் இருக்கார். அவர் தான் அஜித்தை வந்து அவ்வளோ ஸ்டைலாக அழகாக முதல் முதல் நம்ம கண்ணில் காமிச்சவர் அப்படின்னு சொல்லலாம். கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இயக்குனர் விஷ்ணுவர்தன். பில்லா ஆரம்பம்னு ரெண்டே படம் தாங்க. அதில் பில்லா படம் தான் ரஜினி அவர்கள் நடித்த பில்லா படத்தை ரீமேக் பண்ணி Ajith வச்சு தான் பண்ணணும், Ajith பண்ணால் தான் பெர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி Ajith அவர்களை நடிக்க வச்சு தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் இந்தியன் இண்டஸ்ட்ரியே ஆச்சரியப்பட்டாங்க. எங்க ஒரு தமிழ் ஆக்டர் Ajith இவ்வளோ அழகாக இவ்வளோ கோட் சூட்டில் ஒரு டான் மாதிரியே இருக்காருங்க. கண்டிப்பாக Ajith தவிர வேறு யாராவது இந்த பில்லா படத்தில் நடிச்சிருந்தா கண்டிப்பாக இவ்வளோ அழகாக இருந்திருப்பாங்களா, இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு Ajith மிகப்பெரிய ஒரு தோரணையாக ஸ்டைலாக இருப்பார். அதுலேயும் டபுள் ஆக்ஷன் தான். குறிப்பாக இப்போ வந்து GBU படத்துலையும் பில்லா ரெஃபரன்ஸ் நிறையா இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். அப்படி பில்லா திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையுது. அதுக்கு பிறகு ஆரம்பம் படம் திரும்பவும் அவங்க பண்ணாங்க. ஆரம்பம் படத்தில் சால்ட் அண்ட் பெப்பரில் இந்த தடவை Ajith அவர்கள் பண்ணியிருப்பார். இதுலேயுமே ரொம்பவும் அழகாக காமிச்சிருப்பார் Ajith அவர்களை. குறிப்பாக அழகாக காமிச்சது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன் பிளே எல்லாத்துலேயுமே நிறைய விஷயங்களை கொண்டுட்டு வந்திருப்பாங்க. குறிப்பாக அந்த ஆரம்பம் படத்தில் வந்து Ajith அவர்களை போலீஸ் கூட்டு போகும்போது கையை பிடிக்கிற மாதிரியான ஒரு சீன் வரும். அப்போவே அந்த தேட்டரே கூஸ் பம்ப்ஸ் ஆனது. இப்போ GBU படத்தில் கூட அந்த ஒரு ரெஃபரன்ஸை திரும்பவுமே கொண்டுட்டு வந்திருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு இயக்குநர்களும் Ajith அவர்களை மிகப்பெரிய அளவில் செதுக்கி கொண்டு வந்திருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஆதிக்கும் அதை இவங்க எல்லாரும் பண்ணதை ஒரே படத்தில் ஆதிக் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா படங்களும் இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த படத்தில் வச்சு வச்சு ஆதிக் வந்து ஃபேன்ஸ்க்கு தேவையான, ஏன்னா அவர் ஃபேனாக பார்த்து வச்சிருக்காரு, அதை நம்ம ஒரு படமாக பண்ணலாம் அப்படின்ட்டு ஆதிக் அதை ப்ரெசென்ட் பண்ணி இப்போ GBU திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ ஆதிக்குக்கும் அதில் பங்கு இருக்குது. பட் ஒரு பக்கம் Ajith ரசிகர்கள் ஆதிக்கு தான் அஜித்தை வந்து மிகப்பெரிய அளவு செதுக்கியிருக்காரு, Ajith படத்தை இனிமேல் அவர் தான் டேரக்ட் பண்ணணும், அவர் தான் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிற கருத்துக்கெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல இயக்குநர்கள் அது பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் நாமளும் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணது. இல்லை பல இயக்குநர்கள் இருக்காங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த இயக்குநர்கள் படங்களுடைய பட்டியலில் எந்த காம்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.